நல்ல டைட்டிலு, நல்ல விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஒரு குறும்படங்கிறதுனால கொஞ்சமாக சொல்லிட்டாங்க. இதுவே ஒரு பெரிய திரைப்படமாக இருந்தால் ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு வார்த்தை தான். திருக்குறளில் ஒரு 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 ஒன்னே முக்கால் அடியால் உலகம் அளந்ததுன்னு ஒரு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த குறும்படத்தில் ஒரு மெசேஜ் சொல்லணுங்கிறதுக்காக அவ்வளோதான் சொல்ல முடியும். இது படமாக இருந்தால் ஒரு ரெண்டே கால் மணி நேரம் வரும். இது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம். அவர் கிடைச்ச சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அது வந்து நினைக்கிற விஷயம் என்ன, ஒரே லைன் தான் கதை. அந்த கதை வந்து எப்படி நடந்தால் எப்படி இருப்பாங்க, அவங்கவங்க வளர்ப்புனால மட்டுமே வளர்ப்பு எப்படியோ அப்படித்தான் ஆவாங்கங்கிறதெல்லாம் இப்போ ஒரு கதாசிரியருங்கிற முறையில் அப்படி இல்லாமல் கூட நல்லா வந்தவங்கெல்லாம் இருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருஷமும் கடைசியில் பார்த்தா ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுற பையன்தான் முதல் மார்க் வாங்குறான், ஒரு வண்டி இழுக்கிறவன் பையன்தான் முதல் மார்க் வாங்குறான். ஒரு அப்பா அம்மா சொல்லி கொடுத்ததுனால ஒருத்தர் வந்துட மாட்டாங்க. எனக்கெல்லாம் வந்து நான் ரெண்டாவது படிக்கிறப்போ ரெண்டாவது படிக்கும்போது எங்கள் அப்பா வந்து என்னை போட்டு அடிக்கிறாரு. எதுக்கால வீட்டுக்காரர் வந்து ஒருத்தர் அடிக்கும்போது எப்படி இருந்தாலும் வன்முறை அப்பான்னு இதில் வந்து சொல்லி திருத்துறப்பாங்கிறது ஒன்று வேற. என் வாழ்க்கையில் நடந்தது என்ன அப்படின்னா, அதாவது இப்போ எனக்கு எழுபத்தஞ்சு வயசுன்னா நான் சொல்கிறது ஒரு எழுபது வருஷம் அறுபத்தொம்பது வருஷத்துக்கு முன்னால் எங்கள் அப்பா என்னை போட்டு அடிக்கிறாரு. அப்போ ரெண்டாவது படிக்கிறேன் நான். ஒரு வன்முறையை தூண்டக்கூடாதுன்னா எங்கள் அப்பா என்னை போட்டு அடிச்சு அடிச்சிடக்கூடாது இல்லையா? ஆனால் அடித்தார். அது ஒரு வன்முறை. எதனால் அடிக்கிறீங்கன்னு எதுக்காக வீட்டுக்காரர் கேட்குறாரு. ஏங்க பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னா, இல்லைங்க போன மாதம் ஒரு புஸ்தகம் வாங்கி கொடுத்தேன், கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்னு வந்தான். பத்து நாளைக்கு முன்னால் அதே புஸ்தகத்தை வாங்கி கொடுத்தேன், மறுபடியும் கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டேன்ட்டு வந்தான். நேற்று அதே புஸ்தகத்தை வாங்கி கொடுத்தேன், மறுபடியும் மறுபடியும் கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்ட்டு வந்து நிற்கிறான், அதனால தான் அடிக்கிறேன்ட்டு மறுபடியும் போட்டு அடிக்கிறார். அப்புறம் மறுபடியும் அவர் தடுத்து கேட்குறாரு, ஏ ராமசாமி, எங்கள் அப்பா பேர் ராமசாமி, ஏ ராமசாமி, அவன் தான் கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்னு வந்து நிற்கிறான்ல, மறுபடியும் ஏன் அடிக்கிற அப்படின்னா, அதுக்கு எங்கள் அப்பா பதில் சொல்கிறாரு, இவன் கிளாஸில் அதே ரெண்டாவது படிக்கிற பையன் தானே திருடிட்டு போனான், அவனுக்கு இருக்கிற அறிவு இவனுக்கு ஏன் இல்லை? வன்முறையை அகிம்சையில் சொல்கிற மாதிரி, அகிம்சை எப்படி நம்ம வரவேற்பு கொடுத்தோம்? வன்முறைங்கிறது ஒரு இது, ஒரு நாடு ஒரு நாடு சுதந்திரம் அடையணும்னா, ஒரு நாடு ஒரு நாட்டை அடையணும்னா ஒரு லட்சம் பேர் சாவான், அந்த நாட்டில் ஒரு லட்சம் பேர் சாவான், இந்த நாட்டில் எத்தனையோ பேர் செத்து அந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் பறி கொடுத்து எல்லாம் இருக்கும். அப்படி ஒரு நாடு சண்டை போட்டு ஒரு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் செத்து தான் சுதந்திரம் வாங்கணுங்கிறது இல்லை, அகிம்சையிலேயே வாங்க முடியுங்கிறது காட்டினதுனால தான் இந்தியாவுக்கு அந்த காந்திக்கு ஒரு மரியாதை கிடைச்சது.
அந்த மாதிரி எங்கள் அப்பா செஞ்சதுனால என்ன அப்படின்னா, ஒருத்தன் பறி கொடுத்து வந்து நிற்கிறான். நான் மூணு தடவை புஸ்தகத்தை பறி கொடுத்துட்டு வந்து நிற்கிறான். அப்போ அவர் கேட்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதே ரெண்டாம் கிளாஸில் படிக்கிற பையன், இதான் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் எடுத்துகிட்டு போயிருந்தாலும் கூட பரவாயில்ல, இவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லலாம். அதே ரெண்டாவதுல படிக்கிற பையன் ஒருத்தன் பறி கொடுத்துட்டு வந்து நிற்கிறான், ஒருத்தன் அழுதுட்டு வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறான். இந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் இருக்குது. அதுக்கு சொல்கிற சொல்கிறோம், பெரிய பெரிய தலைவர்களை சொல்கிறாங்க, சினிமாவிலேயே சொல்கிறோம், பொதுக்கூட்டங்களில் சொல்கிறோம். இவர்னால விஸ்வநாதன், விஸ்வநாதன் தானே அவர், விஸ்வநாதன் எம்எஸ் விஸ்வநாதனுக்கு அப்புறம் ஒரு எம்எஸ்ங்கிறது எஸ் மட்டும் வச்சுக்கிட்டாரு கே. அப்போ.
பத்திரிக்கை நண்பர்களுக்கும் இந்த படத்தை காண வந்த நண்பர்களுக்கும் கெஸ்ட்டு என்னோடய நண்பர்கள் சார் சுந்தரராஜன் சார், இவர் நம்ம ஜாக்கோர் சார், அடுத்து நம்ம அந்த அரவிந்த் சார், நம்ம வந்து இருபது வருஷம் நண்பர்கள். அவங்க இந்த இந்த படத்தை வந்து நான் கதைவசனம் எழுதும்போது நம்ம வந்து எப்படி வந்து இந்த படத்தை வந்து ஒரு தந்தை மகன் இந்த இவங்களுக்குள்ள இது நம்ம எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி யோசித்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக யோசித்தேன். யோசி யோசிச்ச பிற்பாடு எனக்கு இப்படி ஒரு இந்த படம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு இது வந்துச்சு. வரையும் அது அந்த ப தயார் பண்ணிக்கும் போது எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு. அந்த ஆக்சிடெண்ட்டை முடித்து திருப்பி நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி போகிறேன். வந்து திருப்பி படத்தில் இது பண்ணுறேன். இது வந்து வந்தவங்க எல்லாத்துக்கும், பத்திரிகையாளர் எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
வன்முறை அப்பா தந்தையர் தினத்தில் ஒரு நல்ல அருமையான படம். விஸ்வநாதன் சார் அதாவது வந்து அவர் சினிமாவை மிகவும் நேசிக்கின்றவர். அதுதான் இந்த படத்தை அவர் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த படம். ஏன்னா நான் பண்ணியே அவன் நான் பண்ணியே தீருவேன்னு அவருடைய சொந்த முயற்சியில் ஒன்று ஒன்றையும், அதாவது டிஐனா என்ன சிஜினா என்னன்ற அளவுக்கு ஒன்று ஒன்றையும் கற்றுக்கிட்டு ஒன்று ஒன்றுக்காகவும் மெனக்கட்டு அவர் அலைஞ்சு திரிஞ்சது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். யாரால இது நடக்கும் யாரால இது நடக்கும்னு ஒரு ஒருத்தரையும் தேடி போய் நல்ல ஒரு கடுமையான ஒரு முயற்சி எடுத்து இன்னைக்கு வந்து இந்த படத்தை வந்து இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. இன்னும் அதாவது சார் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சின்ன படம், அவருக்கு இன்னும் நேரம் கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம். தொழில்நுட்பம் என்பதை இன்னும் சிறப்பாக இந்த படத்தில் அமைத்திருந்தால் இது வந்து இன்னும் வந்து உண்மையிலே அந்த உலக அளவுன்னு பேசினாங்கல்ல அந்த அளவுக்கு ஒரு படமாக நிச்சயமாக இருந்திருக்கும். ஏன்னா அது சொல்ல வந்த கருத்தை வந்து அருமையான கருத்தை எடுத்துக்கிட்டு கருத்தை ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. வளர்ப்பினால் தான் ஒருவன் அப்படிங்கிறது இது படங்கள்லேயும் வந்த ஒரு மெசேஜ் தான். அதை வந்து ரொம்ப நல்லா வந்து அவர் முயற்சி பண்ணி சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து ஒரு பெரிய சின்ன ஓட்டத்தில் நூறு மீட்டர் ஓடி முடிச்சுட்டு அடுத்து மராத்தான் ஓடுறதுக்கு தயாராகிருக்காரு.
மேடையில் இருக்க அனைத்து பெரியவர்களுக்கும் ஆர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் வந்து அவரை நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரோட வேலை செய்யும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு தயாரிப்பாளர் டைரக்ஷனில் பண்ணியிருக்கேன். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சு சார். வணக்கம் சார். உண்மையிலேயே உங்கள் படம் பண்ண இல்லை அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அரவிந்த் சார் அவரும் மிகப்பெரிய இயக்குனர். இப்போ நம்ம இவர் இயக்குனர் விஸ்வநாத் சார். வயலன்ஸ் அப்படின்னா இவர் சைலன்ஸ் அப்பாவாகிட்டார். நான் கூட வயலன்ஸ் தான் நான் என்ன நினச்சேன், சரி இவர் யாரையும் போட்டு அடிப்பார், குத்துவார், கத்திக்கிறது, வெட்டுவார் போடுன்னு பார்த்தா சைலன்ஸ் அப்பா. ஆ நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், என்ன வயலன்ஸ் அப்பா நாங்கள் சைலன்ஸ் அப்பாவாக இருக்காரு அப்படின்னு நினச்சேன். ஆனால் அற்புதமான ஒரு கதை சார். உண்மையாகவே வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையான கதை. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாரும் வந்து போதையில் எப்படி எப்படி தடம் தெரியாமல் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு அப்பா என்ன நினச்சா என்னமோ பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு அற்ப அருமையான கதை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊர் வந்து கிராமம், ரொம்ப கிராமம் தூத்துக்குடியில். அதில் வந்து வீடு மட்டும் இந்த முத்தம் மட்டும் அவ்வளோ தூரம் இருக்கும், திண்ணை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த சாணியெல்லாம் மொழி அதில் படுத்திருப்போம். ஒம்பது பேர், நான் ஒன்பதாவது பையன். எங்கள் அப்பா கதை சொல்லுவாங்க, பீமன் எப்படி இருந்தார், அர்ஜுனன் எப்படி இருந்தார், கிருஷ்ணர் எப்படி இருந்தார் அப்படின்னு கதை சொல்லுவாங்க. அந்த ஒழுக்கம் தர்மர் எப்படி இருந்தார், அந்த ஒழுக்கமாக கடைசி வரைக்கும் நான் இருக்கணும்னு இது வரைக்கும் இருக்கிறேன். அதுதான் அவர் இப்போ சொல்லியிருக்கார் அந்த கதை. தான் இப்போ வந்து செல்ஃபோன் பார்த்துட்டு அது எப்படி அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க வேறு ரூட்டில் போகிறாங்க. ஏன்னா கிச்சனே நிறையா வீட்டில் இல்லைங்கிறாங்க, ஹாலே இல்லை நிறையா வீட்டில், பெட்ரூம் மட்டும்தான் இருக்குது. அது வந்து இவர் சொன்ன ஹாலே இல்லை, ஆமாம் ஆளே இல்லை, கரெக்டு, ஆளும் இல்லை ஆளும் இல்லை. ஏன்னா அப்படி ஆகி போச்சு. ஏன்னா க ஒருத்தர் தானே இருக்காங்க, ஒரு பையன் தான் இல்லைன்னா ஒரு பொண்ணு, அம்மா அப்பா அம்மா அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டு தனியாக கொடுத்துருப்பாங்க, பிள்ளை தனியாக கொடுத்துருப்பாங்க. அதனால் சொல்கிறதுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த கதையை ரொம்ப அற்புதமாக இவர் அழகாக சொல்லியிருக்காரு. அந்த நல்லா நடிக்க வச்சுருக்காரு. அவர் நடிக்கலை, வாழ்ந்திருக்காரு. சார் வந்து நடிக்கலை, வாழ்ந்துட்டார். அந்த பையன் வந்து சின்ன பையன் ரொம்ப நல்லா, அவங்க எங்கே வரலையா, அந்த பையன்லாம் வரலையா, கொஞ்சம் வெளியில் இருக்காரு, பாதி கொஞ்சம் வெளியில் இருக்காரு, கொஞ்சம் உள்ளே இருக்காரா, சரி. அவர் இன்னொருத்தர் நடிச்சிருக்காரு, அவர் திருந்தினார் ரவுடி. ஓகே பரவாயில்ல, எல்லாம் நல்லா நடிச்சிருந்தாங்க. ஏன்னா ஒரு நான் ஒரு சீன்லேயே வந்து அவன் எப்படி அவன் வந்து திருப்பி குத்த வராங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு சீன் போட்டு அவன் வந்து திருந்தி போகிற மாதிரி எடுத்திருந்தீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படமாக எடுக்கும்போது நல்ல ஒரு ஆக்ஷன் படமாக எடுங்க. ஆ ஆ இல்லை எங்களுக்கு இல்லை, எங்கள் ஃபண்டு நடிகர்களுக்கு வேலை கொடுங்க, ஸ்டன் மாஸ்டருக்கு வேலை கொடுங்க. ஆ நான் கூட கத்தி காமிச்சாலும் குத்திடுவான் உங்களுக்கு மாடியில் போய் தான் நினச்சேன். சரி அதான் அவர் தான் சைலன்ஸ் அப்பா வச்ச சைலண்டாக பார்த்து அந்த டிஎஸ்பி நீங்கள் தானே சார்? ரெண்டு டபுள் ஆக்ஷன். அதாங்க படத்தில் டபுள் ஆக்ஷன் இருக்குது, அதை நம்ம போடவே இல்லையே. ஆ படத்தில் டபுள் ஆக்ஷன் உண்மையிலே ரொம்ப நல்லா பண்ணியிருந்திருக்காங்க. மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, எடிட்டர் நல்லா பண்ணி, டிஏ எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த அருள்மிகு நல்லாட்ட ஃபிலிம்ஸு அந்த இது போடுறீங்களா, அந்த குதிரை வந்து நிற்கிற சைன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். செந்தூர் சேயன் செந்திலாண்டவனுடைய தகப்பன் சுவாமி அவர் அவர்களை வணங்கியும், என்னை ஈன்றெடுத்த தந்தையாரை வணங்கியும், இந்த கலைத்துறையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்வில் ஈன்றெடுத்தது அம்மானா பத்து மாதம் தான் சுமந்தாங்க, ஆயுள் முழுக்க சுமந்தது தந்தை.
இவ்வளோ அற்புதமான இந்த கலை மாலை இரவு விஸ்வநாதன் சார் அவர்கள் எங்கள் ஊர்க்காரு, எங்கள் தகப்பனாருடைய நண்பர். அவருடைய கலை தாகம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. எங்களுக்கு இந்த கலைத்துறையில் எனக்கு தகப்பனார் இருந்தவர் நடிகர் திலகம் ஐயா அவர்கள். அவங்களோட ஐயாவோட நம்ப நிரம்ப நாள் நான் கூட பயணித்தேன் இறுதி காலம் வரைக்கும். அதே மாதிரி இங்கே வந்திருக்கவங்க ஒவ்வொருத்தரும் எங்களோட காலத்தில் ஒவ்வொருத்தரும் சுந்தரராஜன் ஐயா எங்களுடைய காலத்தில் அவருடைய படங்கள் ரொம்ப நாங்களாம் மிகப்பெரிய ரசிகர்கள். அதே மாதிரி இன்னைக்கு கலைத்துறையில் வளரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு ஒரு வழிகாட்டியாக அப்பாவாக இருப்பவர் வந்து நம்ம அரவிந்த் ராஜ் சார். இது நிறைய பேருக்கு தெரியாது. சைலண்டா சைலண்ட் அப்பா மாதிரி திரையுலகில் வளரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு சைலண்ட் அப்பா நம்முடைய அரவிந்த் ராஜ் சார். அதே மாதிரி கில்ட் அவர்களுடைய தலைவர் ஜாகுவார் தங்கா அண்ணார் அவர்கள். அவர் எழுபத்தி மூணு வயசுனார். யாருக்கா நம்ப முடிஞ்சதா? கரெக்டாக நம்ப முடியல. அவர் ஆமா குறைச்சி சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா அவரை நான் நிறைய விழாக்களில் மட்டும் தனிப்பட்ட முறையில் சந்திக்கப்பலாம் சொல்லுவாரு, குணா நாங்கெல்லாம் நான் எப்படி நூறு வருஷத்துக்கு மேலதான் இருப்பேன் சேலஞ்ச் பண்ணி சொல்றாரு. சித்தருடைய வழியில, சித்தருடைய உணவு முறையில, சித்தருடைய இதுல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஒரு அற்புதமான இன்னைக்கு எத்தனையோ ஸ்டண்ட் மாஸ்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல வயசாயிடுது, உடம்பு ஊதிடுது, நடக்க முடியல, வைக்க முடியல. ஆனா புரட்சி தலைவர் காலத்துல இருந்து நடிகர் தலைவர் காலத்துல இருந்து இன்னைக்குள்ள இளைய தலைமுறை வரைக்கும் இன்னைக்கும் நாளைக்கு வரக்கூடிய நடிகர்களோட கூட ஃபைட் பண்ற அளவுக்கு சக்தியோட ஆண்டவன் அவர்களுக்கு இந்த இந்த தேக ஆரோக்கியத்தை நீடிச்சு கொடுத்துருக்கணும். இப்போ எங்க ஊருக்கார் விஸ்வநாதன் சார், அவருடைய தாகம் வந்து கலைத்தாகம் எங்களை பலமுறை கூப்பிட்டுருக்கார். இந்த படத்தை எடுத்து முடிச்ச உடனே திண்டுக்கல்ல ராஜேந்திரால திரையிடுறோம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. என்னால் போக முடியல. ஆனால் சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இந்த இடத்துல அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவருடைய கலைத்தாகம் இடையில ஆக்சிடென்ட் ஆச்சு, முடியல, பல விஷயங்கள் ஆனாலும் கூட ஏதோ ஒன்று சக்ஸஸ் பண்ணணும், சக்ஸஸ் பண்ணியே தீரணுங்கிற ஒரு கலைத்தாகம் நிறைய இருக்கிறது. இந்த இதில் வந்து இந்த படத்தில் அவர் நம்மளுக்கு முன்னாடி பேசின திரைத்துறையினர் பெரியவங்கெல்லாம் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் டச் இருந்தால் எங்கேயோ போயிருக்கும். ஆனால் அவருடைய ஆர்வம் வந்து ஒவ்வொன்றையும் கற்றுக்கிட்டு பண்ணணுங்கிற அந்த ஆர்வத்துக்கு நீங்கள் எல்லாம் வித்துடணும். நீங்கள் அவருக்கு இன்னும் நிறைய ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த ஒவ்வொரு டச்சு, அந்த டைரக்டர் டச்சுங்கிறத வந்து வெளிக்காட்டுவதற்குண்டான முயற்சிகள் இதில் இல்லையே தவிர அற்புதமான ஒரு சின்ன கருவை வச்சு இது வந்து ரெண்டரை மணி நேரம் இல்லை செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட் எடுக்கிறளவு கூட திரைக்கதை அமைச்சா எவ்வளோ வேணாலும் கொண்டு போகலாம். ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. இதை மென்மேலும் மெருகேற்றி கொண்டு போறதற்கு நம்ம இதுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச ஒத்துழைப்பு, இதை எப்படி கொண்டு போகலாம், அவருடைய கருவை பயன்படுத்தி திரைக்கதையை கொண்டு போய் கே எஸ் விஸ்வநாதனுடைய அந்த நல்லாண்டவர் பிலிம்ஸ் மீடியால அடுத்து வரக்கூடியது வந்து superintendent of police S P S P இதுலேயே அந்த அந்த திரைமறைவில் அந்த தூணுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்த அந்த அந்த வில்லனா சித்தரிக்கப்பட்ட அந்த நபர், த தவறான தகப்பனால் வளர்க்கப்பட்ட நபர், இவங்க பேசுறதை கேட்டு திருந்துற மாதிரி ஒரு சின்ன விஷயம்தான். இதை வேற லெவல்ல கொண்டு போய் அவர் இன்னும் மிகப்படுத்தி காமிச்சு பண்ணியிருந்தா இந்த படத்தை எவ்வளவு நாள் கொண்டு போகலாம். ஏன்னா இன்னைக்கு உலகத்துல, இப்ப இருக்க உலகத்துல இது மாதிரி கரு, ஏன்னா இப்ப வன்முறை, இப்ப வெளியவே டெய்லி பேப்பரை திறந்தாலும் மீடியாவை திறந்தாலும் நிறைய வன்முறை உலகம் முழுக்க இன்னைக்கு உலகப் போர்கள் நடந்துட்டு இருக்கு, வன்முறை இருக்கு, ஸ்கேம் நடக்குது, பாலியல் துன்பங்கள் நடக்குது. அதனால படத்துலையும் அதை பார்க்க மக்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த படங்கள்ல வந்து மிகப்பெரிய படங்கள் நிறைய வந்துச்சு. ஆனால் மக்கள் விரும்பி பார்த்து தேட்டருக்கு போய் பார்த்த படங்கள் வந்து ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்சு. அந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒன்று, இன்னொன்று வந்து மாமன். அப்போ நம்ம மக்கள் வந்து அமைதியையும் ஜனரஞ்சகமான படத்தையும் விரும்புகிறாங்க. அவங்க சுந்தரராஜன் ஐயா கொடுத்த படங்கள்லாம் பார்த்தோம்னா சூப்பர் ஸ்டார் வச்சு ராஜாதி ராஜா, இன்னும் எத்தனையோ படங்கள். ஊமை வெளிகளில் வந்து நான் முத முதல் நான் ரொம்ப பெருமைப்பட்டது, சினிமா துறையில் படிப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த டிஎஃப்டி அதில் ஒர்க் பண்ணவங்க நிறைய பேர் டிஎஃப்டி, முதல் முதல்ல டிஎஃப்டி அந்த திரைத்துறையை சார்ந்த டிப்ளமோ ஃபிலிம் டெக்னாலஜி முடிச்ச அன்பர்களாம் சேர்ந்து எடுத்த படம்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்கள், கலைஞர்கள், திரைக்கதையை பார்வையிடுவதற்காக வந்துள்ள ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வன்முறை அப்பா என்ற படம், படத்தினுடைய தலைப்பு. என்று உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய க கலாச்சாரமானது வன்முறையாகவே உள்ளது. அந்த வன்முறை எதனால் ஏற்படுகிறது என்ற தத்துவத்தை மையமாக வைத்து இந்த கலைஞர்கள் சொல்லியபடி சைலன்ஸ் அப்பா வன்முறையாக வாழக்கூடாது என்பதில் தன்னுடைய பிள்ளையை திருத்துகின்றார். அந்த வன்முறையை செல்லாதே என்பதற்கு கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்ற பழமொழிக்கு ஏற்ப அவர் அந்த கருத்தை அமைத்துள்ளார். உலக கலாச்சாரமானது எங்கு பார்த்தாலும் சுகாதாரமற்ற செயல்பாடுகள் எல்லா இடத்திலையும் நிகழ்கின்றது. படத்தின் ஆரம்பத்திலேயே அந்த அநாகரிகமான கலாச்சாரத்தை அவர் சுட்டி காட்டுகின்றார். ஒருவன் எந்த இடத்தில் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதை மறந்து ஒரு குடும்ப கலாச்சாரம் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற இடத்தில் அநாகரிகமான முறையை நடத்துகின்றார். இது இங்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இவ்வாறு தான் நடக்கின்றது என்ற கருத்தை அவர் பதிவு செய்கிறார். அவ்வாறு பதிவு செய்வதற்கு மூல காரணமாக அறையக்கூடியவர் அஹிம்சையை போதிக்கின்ற அப்பா. இவர் சைலன்ஸை விரும்புகின்ற அப்பா. வன்முறைக்கு போகாதே என்ற வகையில் பாதை மாற்றி அமைக்கின்றார். ஒருவர் போதையில் பாதை மாறுகின்ற அப்பாவாக இருக்கின்றார். ஒரு வகையில் இவர் பாதை மாறினாலும் போதையற்ற அப்பாவாக இருக்கின்றார். ஆக போதை பாதையை மாற்றும், ஆனா பாதை அறிவை புகட்டும் என்ற வகையில் இந்த தந்தையாக விளங்குகின்றார். இந்த தந்தை தன்னுடைய மகனுக்கு புகற்றுகின்ற ஒழுக்கம், அறிவு என்ற வகையிலே கத்தி என்பதை எடுக்காதே, அது உன் வாழ்க்கைக்கு எதை கொடுக்கும், வன்முறையை விதிக்கும். அந்த கத்தியை விட்டுவிட்டு உன்னுடைய கடமைக்காக உன்னுடைய கல்வி கலாச்சாரம் இந்த வகையிலே நீ அறிவை செலுத்து, அதில் திறமையை காற்று. அப்போதுதான் ஒருவர் தந்தையினுடைய பெருமைக்கு பெருமையாக மகுடம் சூட்டும் என்றதை சொல்லாமல் சொல்லுகின்றார்.